அண்ணன் seeman அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட போவதா சில ஜோக்கர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு காரணமாக அவர்கள் சொல்வது என்ன அப்படின்னா, பெரியாரை இழிவுபடுத்தும் விதமாக seeman பேசிட்டாரு, அதனால நாங்க சீமானுடைய வீட்டை முற்றுகையிட போறோம் அப்படின்னு பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்திருக்காங்க. நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணன் seeman அவர்கள் வைத்திருப்பது அரசியல் ரீதியான கருத்தியல் ரீதியான ஒரு விமர்சனம். அந்த விமர்சனத்திற்கு எதிர்வினையாற்றணும்னா நாம் தமிழர் கட்சியினுடைய அலுவலகத்தை முற்றுகையிடலாம், அது சரி. ஆனா அண்ணன் seeman அவர்களுடைய வீட்டை முற்றுகையிடுவது எந்த விதத்துல சரி, எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. இதை வந்து அரசியல் தெளிவு, கருத்தியல் புரிதல், கொள்கை புரிதல் அப்படின்னு எதுவுமே இல்லை. ஒரு சாதாரண அரசியல் தெளிவு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் வந்து நமக்கு வந்து அரசியல் தெளிவுனா என்னன்னு தெரியுமா, கருத்தியல்னா என்னன்னு தெரியுமான்னு பாடம் எடுக்கிறது கால கொடுமை. இதுல நம்ம இன்னும் மிக முக்கியமா இவ்வளவு பெரியாரின் மீது பேரன்பு கொண்டிருக்கக்கூடிய, பெரியாரின் மீது பற்று கொண்டிருக்கக்கூடிய, பெரியாரிய கொள்கைகளை தம்முடைய உயிராக நினைக்கக்கூடிய இந்த பெரியாரிய உணர்வாளர்கள் உணர்வாளர்கள்ட்ட சில கேள்வி. வேங்கை வயல்னு ஒரு கிராமம் இருக்கு. உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்காண்டி இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன். இந்த திராவிட மாடல் ஆட்சியில பெரியாரின் வழியில் நடப்பதாக சொல்லக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியில பெரியாரின் மண் என்று சொல்லக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற புதுக்கோட்டையில் இருக்கிற வேங்கை வயல் என்ற கிராமத்துல குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்திருக்காங்க. குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலந்தவர்களை இன்றைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கல. பெருமரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய காவல்துறை. யாராவது இந்த பெரியாரிய உணர்வாளர்கள் யாராவது போய் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வீட்டை முற்றுகையிட்டீங்களா? அண்ணா அறிவாலயத்தை முற்றுகையிட்டீங்களா? முதல்வர் அலுவலகத்தை முற்றுகையிட்டீங்களா? யாராவது முற்றுகையிட்டீங்களா? திமுகவுடைய புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அமைச்சர் ரகுபதியுடைய அலுவலகத்தை யாராவது முற்றுகையிட்டீங்களா? அவருடைய வீட்டை முற்றுகையிட்டீங்களா? யாராவது ஏதாவது செய்தீர்களா? பெரியாருடைய கொள்கைங்க சாதி ஒழிப்பு, சமூக நீதிலாம் அதெல்லாம் எங்கு போனது? அங்கெல்லாம் ஏன் போராடல? அதுக்கெல்லாம் ஏன் குறைந்தபட்சம் போராட்டம் பண்ணீங்களா? குறைந்தபட்சம் பேசுனீங்களா? ஏன் பேசல? அங்கெல்லாம் ஏன் போராட்டம் பண்ணல? திமுகவுடைய ஆட்சியில பெரியாருடைய கொள்கைகளை காற்றில் பறக்க விட்டாலும் கவலை இல்லையா? இவ்வளவு பெரிய சமூக அநீதி நடந்திருக்கிறதே, நீங்கள் அதற்காக ஆற்றிய குரல் என்ன? அதற்காக கொடுத்த குரல் என்ன? சரி, ரொம்பலாம் வேணாங்க. ராமநாதபுரத்துல ஒரு அமைச்சர் இருக்கிறார். அந்த அமைச்சர் பேர் ராஜகண்ணப்பன். அந்த அமைச்சர் முதல் முதலாக பொறுப்பேற்கும் பொழுது பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராகத்தான் இருந்தார். அவர் தனக்கு கீழ் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை சாதியை சொல்லி திட்டுறார். பெரியாரின் வழியில், அண்ணாவின் வழியில் நடக்கக்கூடிய இந்த ஆட்சியில, சமூக நீதியை போற்றுகிற இந்த ஆட்சியில, சாதி ஒழிப்பை பேசிய பெரியாரை தூக்கி சுமக்கிற இந்த ஆட்சியில அமைச்சர் தனக்கு கீழ் வேலை செய்பவரை சாதியின் பெயரை சொல்லி திட்டுறார். சாமானிய மனிதன் இதை செஞ்சிருந்தான் அப்படின்னா அவன் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஆனா அமைச்சருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை தெரியுமா? இலாக்கா மாற்றம். நீ போ, நீங்க பிற்படுத்தப்பட்ட நலத்துறையில இருந்தீங்கன்னா நீங்க இப்படி பேசுவீங்க, நீங்க போக்குவரத்து துறைக்கு போங்கன்னு இலாக்கா மாற்றம் செஞ்சாங்க. இந்த பெரியாரிய உணர்வாளர்கள் நாட்டின் மக்கள் பேசினாலே கேடுன்னா நாட்டின் அமைச்சர் பேசும்போது அது கேடு இல்லையா? பேசினாரே, யாராவது எதிர்த்து பேசுனீங்களா? போராட்டம் பண்ணீங்களா? ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களா? அவர் வீட்டை போய் முற்றுகையிட்டீங்களா? ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டை போய் முற்றுகையிட்டீங்களா? அண்ணா அறிவாலயத்தை போய் முற்றுகையிட்டீங்களா? இப்படி ஒரு நபர் எப்படி இன்னும் அமைச்சராக தொடரலாம் என்று யாராவது பேசுனீங்களா? யாரும் இல்லை. அப்ப சாதி ஒழிப்பு குறித்து, சமூக நீதி குறித்து உங்களுக்கு கவலை இல்லை. இன்னும் ஒருபடி மேல சொல்றேன், அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொன்னாங்க, சமூக நீதியின் முன்னோடி ராமர் தான். பெரியாருக்கு, அம்பேத்கருக்கு, அண்ணாவுக்கும் முன்பாகவே சமூக நீதியை போதித்தவர் ராமர் தான்னு அமைச்சர் ரகுபதி பேசினார். பெரியாரின் வழியில் ஆட்சி நடத்தக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியில அமைச்சர் ரகுபதி பேசினார். எப்படிங்க நீங்க அப்படி பேசலாம்? periyar கடவுள் மறுப்பை பேசியவர், periyar ஆரிய எதிர்ப்பை பேசியவர், ஆரியத்தின் உருவமாக இருப்பது ராமர், அந்த ராமரை நீங்கள் பெரியாருக்கு முன்னோடி என்று சொல்வது எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு யாராவது பேசுனீங்களா? யாராவது போராட்டம் பண்ணீங்களா? அமைச்சர் ரகுபதி வீட்டவர் அமைச்சர் ரகுபதி அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட்டீங்களா? அமைச்சர் ரகுபதி அவர்களுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டீங்களா? அண்ணா அறிவாலயத்தை முற்றுகையிட்டீங்களா? எதுவும் இல்லை. எதற்காகவும் பெரிய உங்களுக்கு பெரியாரின் மீது பற்று இல்லை, அண்ணன் சீமான் அவர்கள் மீது காண்டு. பெரியாரின் கொள்கைகளின் மீது உங்களுக்கு எந்த ஒரு பற்றும் இல்லை, அண்ணன் சீமான் அவர்களின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு. பெரியாரின் மீது உங்களுக்கு அன்பல்ல, சீமான் அவர்களின் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி. இதை தாண்டி உங்களுக்கு வேற எதுவும் இல்லை. உங்களுக்கு அண்ணன் சீமான் அவர்களை எதிர்க்கணும், அதுக்கு இப்போதைக்கு கிடைச்ச கண்டென்ட் periyar, அதனால periyar வச்சு எதிர்க்கிறீங்க. periyar சொன்ன கொள்கைகள் நாட்டில் நடைமுறைக்கு வந்திருக்காரு. நீங்க சொல்ற மாதிரி வச்சுங்க, periyar சமூக நீதி பேசியிருக்காரு, periyar பெண்ணுரிமை பேசியிருக்காரு, periyar L சாதி ஒழிப்பு பேசியிருக்காரு. இதுல எல்லாமே இங்க திமுக ஆட்சியில மைனஸ்ல இருக்கு. ஒரு சாமானிய ஒரு மனிதர், அதாவது ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் பேசுனதே உங்களால பொறுத்துக்க முடியலன்னா, ஒரு ஒரு அமைச்சர் பேசுறாரு, யாரும் எதுவும் பேசலையே. மக்களாட்சியில மிக முக்கியமானது வாக்களிக்கக்கூடிய மக்களை அமைச்சர் ஒரு மக்கள் மதிக்கணும், அதுதான். ஆனா அமைச்சர் பொன்முடி பேசினாரு, ஓசி பஸ் ஓசி பஸ், இதுக்கு பேர் சுயமரியாதையா? இதுக்கு பேர் சுயமரியாதையா? யாராவது periyar கற்பித்த சுயமரியாதை எங்க போனது? பெரியாரின் ஆட்சி என்று சொல்றீங்களே, ஓசி பஸ் அமைச்சர் பொன்முடி பேசுறாருன்னு யாராவது கேள்வி எழுப்புனீங்களா? பெண் உரிமை பேசியிருக்காருல்ல periyar. Duraimurugan அவர்களுடைய மகன் கதிரானந்த் பேசினாரு, நீங்கெல்லாம் பல பலன்னு மேக்கப் போட்டிருக்கீங்களே, ஆயிரம் ரூபாய் வந்துச்சா அப்படின்னு கேட்டாரு. எந்த பெண்ணுரிமை போராளிகளாவது periyar பெண்ணுரிமைக்காக போராடணும்னு சொல்லக்கூடிய யாராவது பேசுனீங்களா? பெரியாரின் கொள்கைகள் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் இவர்கள் காற்றில் பறக்க விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அமைச்சர் பெருமக்கள் பேசுகிறார்கள், அமைச்சர் பெருமக்களின் மகன்கள் பேசுறாங்க, எம்பிக்கள் பேசுறாங்க. இன்றைக்கும் பல கிராமங்களில் பஞ்சாயத்து தலைவர்கள் சாதியின் காரணமாக கீழே உட்கார வைக்கப்படுறாங்க.
இன்றைக்கும் விசிகாவின் கொடி கம்பங்கள் நடப்படுவதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. இத்தனைக்கும் திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி விசிகா. இவ்வளவு சிக்கல்கள் இருக்கிறது, இதற்கெல்லாம் நீங்கள் குரல் கொடுத்திருக்கீங்களா? இதெல்லாம் தாங்க periyar சொன்னது. நீங்க சொல்றபடி பார்த்தா periyar சமூக நீதி பேசியிருக்காரு, periyar பெண்ணுரிமை பேசியிருக்காரு, periyar சாதி ஒழிப்பு பேசியிருக்காருன்னா இதெல்லாம் தானே periyar சொல்லியிருக்காரு. இதெல்லாம் இங்க எதிர்க்கப்பட்டு கொண்டிருக்கு, இதெல்லாம் இந்த மண்ணில் முடக்கப்பட்டு கொண்டிருக்கு. சமூக நீதி இந்த மண்ணில் சமூக அநீதியாக மாறி இருக்கு. நீட்டை சமூக அநீதிக்கான தேர்வுன்றோம், periyar சமூக நீதிக்கான தலைவர்ன்றீங்க. நீட் தேர்வை நாங்கள் வந்தால் ரத்து செய்வோம், எங்களுக்கு ரகசியம் தெரியும்னு நான் உதயநிதி பேசினாரு. இன்றைக்கு நீட் தேர்வு நடந்து கொண்டுதான் இருக்கு. யாராவது போய் ரெண்டு உதயநிதி அவர்கள் வீட்டை முற்றுகையிட்டீங்களா? அப்ப உங்களின் நோக்கம் periyar அல்ல, பெரியாருடைய பாசம் அல்ல, பெரியாருடைய பற்று அல்ல. உங்களுடைய நோக்கம் அண்ணன் சீமான் அவர்களை எதிர்க்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி. உங்களோடு இருந்த ஒரு மனிதர் இன்றைக்கு உயர்ந்து எட்டு சதவீத மக்களின் நம்பிக்கையை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி தமிழ்நாட்டின் ஒரு தனித்த அரசியல் சக்தியாக மாறி இருக்கிறார். அந்த காழ்ப்புணர்ச்சி நீங்க அவர் மீது தூக்கி அவர் வீட்டை போய் முற்றுகையிடுறேன் அப்படின்றீங்க. சரி, இது எல்லாவற்றையும் தாண்டி ஒரு கேள்வி எழுப்புவோமே. எஸ் வி சேகர், இன்றைக்கு நாங்கள் ஆரிய அடிமைகளாக இருக்கிறோம், ஆரிய கூலிகளாக இருக்கிறோம், சீமான் அவர்கள் ஆரிய அடிமை, ஆரிய கூலி, ஆரிய பற்றாளர் அப்படிலாம் சொல்றீங்க இல்லையா? எஸ் வி சேகர், நான் எல்லாரும் விரும்பும் திராவிடனாக இருக்கிறேன். ஐயா சுபவீ அவர்கள் சொன்னாங்க, தமிழர்கள் என்று சொன்னால் பிராமணர்களும் உள்ளே வந்து விடுவார்கள், திராவிடர்கள் என்று சொன்னால் பிராமணர்கள் உள்ளே வரமாட்டார்கள். எஸ் வி சேகர் யாருன்றதை பெருமரியாதைக்குரிய ஐயா சுபவீ அவர்கள் தெளிவுபடுத்தினால் சிறப்பாக இருக்கும். அடுத்த கேள்வி, எஸ் வி சேகர் அவர்களுடைய வீட்டில் பால் பாக்கெட் போட்டதற்கு அதிமுக ஆட்சியை அடிமை ஆட்சின்னு சொன்னாங்க திமுக. இன்றைக்கு எஸ் வி சேகர் அவர்கள் கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டதற்கு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பெருமரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எஸ் வி சேகர் அவர்களுடைய உத்தரவை என்னால் மீற முடியவில்லை, அதனால் மயிலாப்பூர்ல இருக்கிற அந்த சாலைக்கு அவர்களுடைய தந்தையாருடைய பேரை வைக்கிறேன்றார். எனக்கு புரியல, இது தமிழ்நாடா என்ன நாடு? எதற்காக எஸ் வி சேகர் அவர்களுடைய தந்தையுடைய பெயரை நீங்க வைக்கணுன்றதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்க. பால் பாக்கெட் போட்ட அரசே அடிமை அரசு அப்படின்னா எஸ் வி சேகர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவர் தந்தையார் பேரை வைக்கிறேன், அவர் உத்தரவை மீற முடியவில்லைன்னு சொன்ன திமுக அரசு என்ன அரசு? கொத்தடிமை அரசா? அப்ப இவர்கள் ஆரிய அடிவருடிகள் இல்லையா? ஆரிய கைகூலிகள் இல்லையா? பெரியாரை விமர்சித்தவர்கள் எல்லாரும் பெரியாரை எதிர்த்தால், பெரியாரை விமர்சித்தால் அவர்கள் இந்துத்துவ சக்திகளுக்கு வேலை செய்யறாங்க, சங்கிகள், ஆரிய அடிமைகள், ஆரிய கைக்கூலிகள்னா பெரியாரின் சிலையை முதல் முதலாக உடைய திமுக என்ன? ஆரிய கைக்கூலி இல்லையா? சங்கி இல்லையா? ஆரிய கூட்டாளி இல்லையா? இல்லையா? ஐயா ஸ்டாலின் யாரு? விசிகாவுடைய எம்பி ரவிக்குமார் அவர்கள் பேசியிருக்காரு, பெரியாரை எதிர்த்து பேசியிருக்காரு. periyar என்னவாக கருதுவது? அண்ணன் ரவிக்குமார் என்னவாக கருதுவது? அவர் சங்கி இல்லையா? ஆரிய அடிமை இல்லையா? ஆரிய கூட்டாளி இல்லையா? இப்போ உங்கள் தேவைக்கு ஒன்றை சொல்லிக்குவீங்களா?
அப்ப இவர்களுக்கு periyar அப்படிங்கிறது நோக்கம் இல்லை, periyar எதிர்ப்பு என்பது காரணமும் இல்லை. இவர்களுக்கு சீமானின் வளர்ச்சி தான், அண்ணன் சீமான் அவர்களுடைய வளர்ச்சி தான் இவர்களுடைய எரிச்சலுக்கு காரணம், முற்றுகைக்கு காரணமே தவிர periyar எதிர்ப்பு என்பது எல்லளவிலும் காரணம் இல்லை. அப்படி காரணமாக இருந்திருந்தால் இந்த நாட்டில் இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கெல்லாம் போராடிப்பாங்க. இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டுக்கு முற்றுகையிட போறேன்னு சொன்ன யாராவது அண்ணா யூனிவர்சிட்டி அந்த கல்லூரியில இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கா, அது குறித்து யாராவது போராடி இருக்காங்களா? இன்றைக்கு சமகாலத்துல இன்றைக்கு சமகாலத்துல இதே ஆட்சியில நீதிமன்றத்துடைய வாசல்ல வழக்கறிஞர்கள் வெட்டி கொலை செய்யப்படுறாங்க, காவல்துறையின் முன்னால மக்கள் வெட்டி கொலை செய்யப்படுறாங்க. எதை யாராவது எதற்காவது போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ செஞ்சிருக்காங்களா? எதுவும் இல்லை. அப்ப இவர்களுக்கு இந்த நாட்டை குறித்து, இந்த சமூகம் குறித்து, இங்க இருக்கக்கூடிய எது குறித்துமே இவர்களுக்கு கவலை இல்லை. இவர்களுடைய கவலை எல்லாம் அண்ணன் சீமான் அவர்களுடைய வளர்ச்சி குறித்து மட்டும்தான். நீங்கள் எந்த periyar என்ற சொல்லை வைத்து அரசியல் செய்கிறீர்களோ, எந்த பிம்பத்தை வைத்து அரசியல் செய்கிறீர்களோ, அந்த பிம்பத்தை சுக்கு நூறாக அடித்து நொறுக்குவோம். பெரியாரை நாங்கள் எதிர்க்கல, எதிர்க்க வேண்டிய சூழல் உருவாச்சு. அதற்கு காரணம் நீங்க தான். இன்னைக்கு பெரியாரை நாங்கள் அம்பலப்படுத்த வேண்டிய தேவையை உங்களால தான் வருது. பெரியாரை வந்து எதிர்க்கு எது நாங்கள் வழிகாட்டியாக பார்க்கிறோம்னு சொன்ன naam Thamizhar katchi பெரியாரை எதிர்க்க வேண்டிய தேவை எங்கிருந்து வந்துச்சுன்னா, இந்த இந்த இருக்கக்கூடிய இந்த மே பதினெட்டு இந்த போன்ற அமைப்புகளால தான். பெரியாரும் போராடினார்னா எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை, periyar தான் போராடினார்னா சிக்கல் தான். ஆக மொத்தத்துல நீங்க வாங்க, வந்து தாராளமாக அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டை முற்றுகையிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வர்றது எப்படியும் பதினெட்டு அமைப்பு, இருபது அமைப்பு, முப்பது அமைப்பு, இங்கே வரப்போதே பத்து பேர் தான், ஒன்றும் சிக்கல் இல்லை. அண்ணன் சீமான் அவர்களோட முன்பு ஒரு காலத்துல நீங்களாம் பழகிருக்கீங்க அப்படிங்கிறதுனால அண்ணன் கண்டிப்பாக உங்களுக்காக நல்லா சமைச்சு வச்சிருப்பாரு. சாப்பிட்டுட்டு கிளம்புங்க. நன்றி.